அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி நேயர்கள் அனைவருக்கும் நமது வணக்கங்கள். அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி ஒலி ஒளி எழுத்து வடிவில் உங்கள் இல்லங்களின் முற்றங்களை வந்தடையும் ஒரு தேசிய ஊடகம். இது அரசியல் களம். இன்றைய அரசியல் களத்தில் எங்களுடன் காதர் மாஸ்டர் அவர்கள் இணைந்துள்ளார்கள். காதர் மாஸ்டர் அவர்கள் ஒரு சமூக செயற்பாட்டாளர்கள். மலையக மக்களுக்காக உரத்து குரல் கொடுக்கின்ற ஒரு முக்கிய செயற்பாட்டாளர்களில் ஒருவர் தான் காதர் மாஸ்டர், எழுத்தாளர், அரசியல் ஆய்வாளர். இன்று நாம் பேச இருக்கின்ற விடயமாவது மத்திய கிழக்கில் என்ன நடக்கின்றது? அசாத்தின் வீழ்ச்சிக்கு பின் சியோனிசம் கோலன் குன்றலில் தங்களுடைய குடியேற்றங்களை விரிவாக்கம் செய்வதற்கான முயற்சி நடைபெறுகின்றதா என்பது பற்றி தான் நாங்கள் இன்று பேச உள்ளோம். இது சம்பந்தமாக காதர் மாஸ்டர் அவர்கள் எங்களுடன் இந்த விடயத்தை பற்றி அலசி ஆராய்வார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி ஹமாஸ் இஸ்ரேல் நாட்டை நோக்கி ஒரு பெரிய ஒரு தாக்குதலை நடத்தியது. அந்த தாக்குதலே கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு பேர் கொல்லப்பட்டதா கொல்லப்பட்டார்கள். அதில் நாற்பத்தி ஆறு அமெரிக்க பிரஜைகளும் உள்ளடங்கலாக மற்றும் முப்பது வேறு வேறு நாடுகளின் பிரஜைகளும் உள்ளடங்கலாக இருந்தார்கள். அத்துடன் இருநூற்றி முப்பத்தி ஐந்து பேரை ஹமாஸ் உயிருடன் பணைய கைதிகளாக பிடித்து சென்றார்கள். அன்று தொடங்கிய போராட்டம், அதாவது அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி தொடங்கிய இந்த சண்டை, போர் என்று சொல்லலாம், ஹமாஸினுடைய இந்த தாக்குதலுக்கு பிறகு அக்டோபருக்கும் மார்கழிக்கும் டிசம்பருக்கும் இடையிலே இஸ்ரேல் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலாயிரத்துக்கு மேற்பட்ட அப்பாவி பலஸ்தீனிய மக்களை படுகொலை இன அழிப்பு செய்தார்கள். குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் என்று எந்த ஈவிரக்கமுமின்றி படுமோசமான மூர்க்கமான தாக்குதலில் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன அழிப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். இன அழிப்பு தான் நடந்தது. இந்த இன அழிப்பு நடந்து கொண்டிருக்கின்ற போது சர்வதேசம் பார்த்து கொண்டுதான் இருந்தது. இன்னும் மோசமாக இந்த இன அழிப்பு தாக்குதல் நடந்து கொண்டிருக்கிறதை பார்த்த பிற்பாடுதான் பல மாதங்களுக்கு பின்பு சர்வதேசமே கிட்டத்தட்ட ஒரு நகர தொடங்கியது என்று சொல்ல வேண்டும். இந்த நடை இங்கு இன அழிப்பு தான் நடைபெறுகின்றது என்று கூட அங்கு பேசப்பட்டது. உண்மையிலே இந்த மத்திய கிழக்கில் இன்று என்ன நடக்கின்றது என்பதை கூறுங்கள்.
உண்மையிலே மத்திய கிழக்கை பற்றி கதைக்கும் போது முதலில் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வாய்ப்பை வழங்கிய ஸ்டீஃபன் உங்களுக்கு நன்றி. இந்த மத்திய கிழக்கு என்பது ஒரு வித்தியாசமான ஒரு பிரதேசம். உலக வரலாற்றிலேயே மதப்போர் மிக மும்முரமாக நடைபெற்ற ஒரு குவிமையம் இதுதான். நீங்கள் வரலாற்று ரீதியாக பார்த்தால் சிலுவை யுத்தம் இருநூறு வருடங்கள் நடைபெற்றிருக்கிறது. மதம் சமாதானத்தை போதிக்கின்ற மூன்று மதங்கள் தோன்றிய பிரதேசம் இது. ஆனால் இந்த மதத்தின் பெயரால் தான் இங்கு மனித குலம் கண்டிராத மிகப்பெரிய போர்கள் நடைபெற்ற இடம். இன்றும் கூட நீங்கள் சரியாக சொன்னபடி இந்த அக்டோபர் கால அக்டோபர் மாதம் கடந்த வருடம் ஹமாஸ் தொடுத்த அந்த தாக்குதல், அந்த தாக்குதலை கூட நாங்கள் பார்க்கலாம். ஒரு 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 குறிப்பீட்டாக உண்மையிலே அவர்களுடைய விடுதலை போராட்டத்திற்கு நாங்கள் ஆதரவானவர்கள், அதை கொச்சைப்படுத்தவில்லை. ஆனால் அந்த தாக்குதலை கூட நாங்கள் எந்த விதத்தில் நியாயப்படுத்த முடியும்? யாரால் அதை செய்ய முடியும்? அப்படியான ஒரு குரூரமான ஒரு ஒரு மிருகத்தனமான ஒரு தாக்குதலை ஒரு ஒரு மியூசிக் பார்த்து கொண்டிருந்த அப்பாவி மக்கள் மீது, அப்பாவி மக்கள் ஆயிரத்தி இருநூறு பேரை படுகொலை செய்தது, அதை விடுதலை இயக்கத்தின் பேராலும் சரி எந்த பேராலும் சரி எப்படி அந்த மனம் வந்தது? ஒரு விடுதலை இயக்கத்துக்கு அந்த மனம் ஏன் வந்தது? மதவெறி இங்கே நடைபெற்று கொண்டிருப்பது எல்லா பக்கத்திலும் அங்கு மதவெறி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் அதன் உச்சத்தை தொட்டதாக இன்று இஸ்ரேல் அந்த ஒரு தவறைத்தான் இவர்கள் செய்தார்கள். அந்த அதை தவறு என்று சொல்லி நாங்கள் முதலிலே மிக தெளிவாக நாங்கள் கூற வேண்டும். விடுதலை இயக்கம் என்ற பெயராலும் சரி, மதத்தின் பெயராலும் சரி, ஒரு படுகொலை எங்கு நடந்தாலும் அதை நாங்கள் அனுமதிக்க முடியாது. அந்த விதத்திலே அந்த சம்பவம் கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம், மிக பயங்கரமான ஒரு விடயம். ஆனால் அதற்கு பிறகு நடந்த விடயங்களை பார்த்தால் நீங்கள் சொன்னது போல ஒரு இன அழிப்பு அங்கே தொடங்கியிருக்கிறது. அவர்களுடைய கடமை என்னவாக இருந்திருக்க வேண்டும்? பணைய கைதிகளை மீட்பதாக இருக்க வேண்டும். ஏன் அவர்கள் பணைய கைதிகளை பிடித்து கொண்டு போனார்கள்? ஏன் அந்த க அந்த அளவுக்கு அவர்கள் அந்த நிலைமை தள்ளப்பட்டார்கள்? அவர்களுடைய நிலத்தை ஆக்கிரமித்துக் கொண்டு அவர்களே ஒரு ஒரு பணைய கைதிகளைப் போல வைத்துக்கொண்டு அவர்களே கொத்தடிமைகளை விட கேவலமாக நடத்தியவர். அவர்கள் நினைத்தால் யாரையும் கொல்லலாம், யாரையும் பிடித்து கொண்டு போகலாம், எந்த சித்திரவதையும் செய்யலாம் என்ற ஒரு சிறை கூடமாக அதை மாற்றி வைத்த அந்த கொதி நிலையின் ஒரு வெளிப்பாடாகத்தான் நாங்கள் பார்த்தோம். அதன் பிறகு அந்த ஒரு சம்பவத்தை தவிர நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கலாம். அப்பாவி மக்கள் மீது தாக்குதல் தொடுக்கின்ற வேலையை ஹமாஸும் சரி, ஹிஸ்புல்லாவும் சரி, இஸ்ரேலும் சரி, அங்கே இருக்கின்ற ஹவுதிகளும் சரி செய்யவில்லை. அவர்கள் சரியாக இராணுவ இலக்குகளை மாத்திரம்தான், இஸ்ரேல் உடைய இராணுவ இலக்குகளை மாத்திரம்தான் குறிவைத்து அவர்கள் தாக்கி வருகிறார்கள். ஆனால் இவர்கள் என்ன செய்கிறார்கள்? அங்கே இவர்களை கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், பாடசாலைகள், மருத்துவமனைகள், இதன் மீது ஒரு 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 தாக்குதலை தான் தொடுக்கிறார்கள். பணை கைதிகளை பிடிப்பதற்காகவா இந்த தாக்குதல்? அவர்களுக்கு இது ஒரு வாய்ப்பாக அது பயன்படுத்தப்பட்டது. இதிலே பல விஷயங்களை நாங்கள் பார்க்க முடியும். ஒன்று, இவர்களுடைய மொசாடுடைய உளவு பிரிவின் அமானுஷ்ய செயல்கள், அதாவது அதி திறமையை பற்றி நாங்கள் வாய்க்கிலே பேசுகிறது அமெரிக்க ஊடகங்கள். ஆனால் அவர்களுக்கு அது தெரியவில்லை. அன்று அவர்கள் தாக்கப்போவது தெரியவில்லை. இன்று வரைக்கும் அந்த பணைய கைதிகள் எங்கே இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. அப்படியானால் அந்த மொசாடுடைய வெற்றியை உடைய திறமை எங்கே இருக்கிறது? அவர்களுடைய திறமை மற்றவர்களுக்கு லஞ்சம் கொடுத்து உயர்நுட்ப தொழில்நுட்பங்களை பாவித்து எதிரிகளின் நடமாட்டத்தை அறிவது, அவர்களுடைய பாசறையில் என்ன நடக்கிறது என்று அவர்கள் பார்க்கிறார்களே தவிர அவர்களுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கின்ற காசாவில் என்ன நடக்கிறது என்பதை கூட அவர்களுக்கு கண்டுபிடிக்க முடியாமல் போனது என்பது அவர்களுக்கு ஒரு தோல்விதான். மறுபக்கத்திலே இந்த யுத்தத்திலே நாங்கள் பார்த்தால் இரண்டாவது உலக மகா யுத்தத்துக்கு பிறகு அதை விட மிக அதிகமான பாதிப்பை ஏற்படுத்திய யுத்தமாக இது கருதப்படுகிறது. இங்கே தொண்ணூத்தி, சரியாக நான் சொல்வதாக இருந்தால் தொண்ணூத்தி ரெண்டு மில்லியன் நினைக்க, நான் சரியாக அந்த கணக்கை நான் உங்களுக்கு சொல்கிறேன். தொண்ணூத்தி ரெண்டு ஆயிரம் டன் இடிபாடுகள் அந்த கட்டிடங்கள் தகர்க்கப்பட்டிருக்கின்றன. இது இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் அளிக்கப்பட்ட சேதங்களை விட மிக அதிகமானது. இதனை அப்புறப்படுத்துவதற்கு பதினைந்து வருடங்கள் பிடிக்கும் என்று சொல்லி சொல்கிறார்கள். இன்னும் அதை தாக்கி கொண்டிருக்கிறார்கள். இங்கே சமாதானம், பேச்சுவார்த்தை, சிரியா என்றெல்லாம் நடக்கும் போது கூட அங்கே தாக்குதல்கள் ஈவிரக்கமற்ற முறையிலே தொடர்ந்து கொண்டுதான் இருக்கு. இந்த
இல்லை, இதுல ஒரு இதுல ஒரு முக்கியமான விடயத்தை நாங்கள் கவனிக்கணும். இந்த தாக்குதல்கள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது சவுத் ஆப்பிரிக்காவினால் சர்வதேச நீதிமன்றத்தில் ஒரு கோர்ட் ஒரு கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணப்பட்டது.
ஆம்
அந்த கேஸில் கூட வந்து விட ஒரு சர்வதேச நீதிமன்றத்தில் பதியப்பட்ட இந்த வழக்கை கூட உதாசீனம் செய்து தொடர்ச்சியாக தாக்குதல் நடந்து கொண்டே இருக்கின்றது.
ஆம், இந்த யுத்தத்தை நிறுத்த வேண்டும் என்று சொல்லி அவர்கள் பல தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்கிறார்கள். ஒன்றல்ல, பல தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்கிறார்கள். நெத்தன்யாகுவை போர்க்குற்றவாளியாக பிரகடனப்படுத்தியும் விட்டார்கள்.
பிடியாணையும் அவருக்கு விடப்பட்டுள்ளது. பிடியாணையும் விடப்பட்டு நெத்தானியாவுக்கு
பிடியாணை விடப்பட்டுள்ளது. ஆனாலும் கூட அவருக்குத்தான் அமெரிக்கா இன்னும் உதவி செய்து கொண்டிருக்கிறது. உலகத்திலே வேறு எந்த நாடும் அவருக்கு உதவியாக இல்லை. ஸ்பெயின் வெளிப்படையாகவே அவர்கள் அதுக்கு எதிராக இருக்கிறது. மெக்ரான் மெக்ரோன் அவர்கள் அதை எதிர்க்கிறார். அயர்லாந்து எதிர்க்கிறது. இந்த இயு நாடுகளுடைய பூரண ஆதரவு கூட அவருக்கு இல்லை. ஜெர்மனி அவர்களை ஆதரிக்கிறது. அப்படி அதுக்குள்ளே ஒரு பிளவு இருக்கிறது. அமெரிக்கா மாத்திரம்தான் அவர்களை தாக்கு பிடிக்கிறது. கிட்டத்தட்ட மூன்றில் ரெண்டு காசாவை அவை தரைமட்டமாக்கி அதை துப்புரவு செய்வதாக இருந்தால், அதாவது அதனுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், நீர், அந்த நீர் வாய்க்கால், வடி நீர், இது இவற்றையெல்லாம் அங்கே சரி செய்வதற்கு பதினைந்து வருடம் போகுமா?
அழித்து விட்டார்களா?
அந்த அளவுக்கு அந்த இதனை இடித்து தள்ளி கொண்டிருக்கிறார்கள். எதற்காக? அந்த மக்களை பல தடவைகள் ஒரு இடத்திலிருந்து ஒரு இடத்திற்கு விரட்டி கலைத்து கொண்டிருக்கிறார்கள். எதற்காக? அவர்கள் இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி தங்களுடைய இஸ்ரேலை விஸ்தரித்துக் கொண்டிருக்கிறார்கள். மற்றது, காசாவை ஏன் அவர்கள் அவர்களுக்கு தேவை என்பதை பற்றி நாங்கள் எங்களுடைய ஒரு கட்டுரையில் நான் எழுதிய ஒரு கட்டுரையில் நான் உங்களுக்கு விளங்கப்படுத்தி கொண்டிருக்கிற கட்டுரையில் எழுதியிருக்கிறேன். சுயஸ் கால்வாய்க்கு போல இன்னொரு கால்வாயை அவர்கள் ஒரு மாற்று கால்வாயை அமைப்பதற்கு தடையாக இருப்பது காசா தான். காசா தான் அந்த ஒரு கடல் திரையிலே ஒரு மதில் போல இருக்கிறது. அதை அகற்றுவது அவர்களுக்கு ஒரு தேவையாக இருக்கிறது. இப்படியான பல காரணங்கள் அங்கே இருக்கின்றன. அவை உங்களுடைய உங்களுடைய முதலாவது கேள்வி, இந்த இந்த கொடூரங்கள் இவ்வளவு நடந்து கொண்டிருக்கும் போது பல விஷயங்கள் நடைபெற்றன. ஒன்று, முதல் தடவையாக பல ஒரு ஒரு இதுவரைக்கும் இவர்கள் முகம் கொடுக்காத ஒரு பெரிய எதிர்ப்பை இஸ்ரேல் முகம் கொடுத்தது. அவர்கள் யாராலும் அசைக்க முடியாது என்று சொன்ன அயன் டோம் ஆட்டம் கண்டது. ஈரானுடைய தாக்குதல்கள், லெபனானுடைய ராக்கெட்கள் எல்லாம் இவர்களுடைய தளத்துக்கு வந்தது. அவர்கள் சாதாரண மக்கள் மீது குறிவைக்காததனாலே இஸ்ரேல் தப்பி பிழைத்ததே தவிர, இல்லை என்றால் இஸ்ரேல் துவம்சம் செய்யப்பட்டிருக்கும். இதற்கு பின்னால் அமெரிக்கா பெரிய விளையாட்டு போட்டது. அவர்களே நீங்கள் அது செய்ய வேண்டாம், இது செய்ய வேண்டாம் என்று அந்த மக்கள் மத்தியிலே பின் பின்வாசல் வழியாக பல பேரங்கள் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருந்தன.
ஓ, நடைபெற்றன.
இல்லை என்றால் இஸ்ரேல் நிச்சயமாக இந்த தடவை தோல்வி அடைந்திருக்கும்.
கட்டாயம்.
பல தடவை இஸ்ரேலியர் பாலஸ்தீனியர்கள் தனித்து விடப்பட்டார்கள். நசார் ஆரம்ப கட்டத்திலே எகிப்து போன்ற நாடுகள் ஆதரவாக இருந்தாலும் பிறகு நடைபெற்ற அவர்களுக்கு எதிர்ப்பே இல்லாமல் இருந்தது. கடந்த தடவை இந்த தடவை அப்படி அல்ல. இன்னொரு பக்கத்தை நீங்கள் பார்க்கலாம். முஸ்லிம் நாடுகள் இன்னும் அவர்கள் பிளவுபட்டிருந்தாலும் கூட இந்த அளவுக்கு அவர்கள் நெருக்கமாக வந்ததில்லை. இதற்குள்ளே பிளவுகள் இருக்கிறது. முன்னர் இந்த இந்த மேற்குலக நாடுகள் தான் ஷியா சுனி பிளவை பெரிதுபடுத்தி ஈரானை ஒரு ஒரு தீண்டத்தகாத ஒரு நாடாக அவர்கள் ஆக்கி வைத்திருந்தார்கள். அவர்கள் ஷியாக்கள், அவர்கள் முஸ்லீம்கள் அல்ல. அதுதான் அந்த மத வெறி. இங்கே நான் ஒரு ஏகாதிபத்தியத்தின் பேராசை எவ்வளவு அதனுடைய கோர முகத்தை நான் இங்கு பார்க்கிறேன். அதே போல இந்த மதவாதம், மதம் வெறியாகி மனிதனுக்கு மதம் பிடித்தால் அவன் எப்படி நடந்து கொள்வான் என்ற அந்த அசிங்கத்தையும் நான் இங்கு பார்க்கிறேன். இது அவ்வளவும் இங்கு நடைபெறுகிறது. இங்கே பின்னால் முதலில் நாங்கள் அந்த கேள்வியை தொடங்கும் போது நாங்கள் இந்த பிரச்சனையை தொடங்கினோம் அக்டோபர், கடந்த மாதம் அக்டோபரில் இருந்து. ஆனால் உண்மையிலே இப்பொழுது நாங்கள் சிரியாவை பற்றி பேசப்போகிறோம்.
இல்லை, அதான் நான் உங்களுக்கு உண்மையாக கேட்க வந்து என்ன சொன்னா, இஸ்ரேலுடைய ஹமாஸுக்கு இடையில் இந்த பிரச்சனை நடந்து கொண்டிருக்கின்ற அதே நேரம் திடீரென்று சிரியாவை நோக்கி ஒரு தாக்குதல், ஒரு கிளர்ச்சி படையிலர், கிளர்ச்சி கிளர்ச்சியாளர்கள், அதாவது வந்து ஹயாத் தஹ்ரீர் அல் ஷமான் அந்த ஹெச்டிஎஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த அமைப்பு தாக்கி சிரியாவை கைப்பற்றி விட்டார்கள்.
சிரிய
அசாத் அங்கே இருந்து தப்பி ரஷ்யாவுக்கு சென்று விட்டார். திடீரென்று இப்படி ஒரு தாக்கம் சிரியாவை நோக்கி ஏன் நடந்தது? இப்படி சிரியாவினுடைய இந்த தாக்கம் கைப்பற்றிய பிற்பாடு ரத்தம் இல்லாமல் சத்தம் இல்லாமல் மிக ரகசியமாக வந்து கோலன் குன்றலில் இஸ்ரேல் தனது குடி தனது குடியேற்றத்தை விரிவாக்கம் செய்வதற்கான முயற்சிகளும் நடப்பதாக சொல்கிறார். இது பற்றி சொல்லுங்கள், ஏன் சிரியாவை நோக்கிய இந்த தாக்குதல் திடீரென்று நடந்தது?
ஆம், நாங்கள் முதலாவது கேள்வி, நான் தான் சிரியாவை திடீரென்று தொட்டு விட்டேன். உங்களுடைய கேள்விக்கு ஒரு ஒரு தொடர்பு இல்லாமல் போய்விட்டது. உண்மையிலே ஆரம்பத்தில் ஒரு எதிர்பாராமல் இவையெல்லாம் நடந்தாலும் கூட இஸ்ரேலுக்கு பாதகமாகத்தான் எல்லாம் நடந்து கொண்டிருந்தது. ஆரம்பத்திலே திடீரென்று தான் இந்த நிலைமைகள் மாற்றமடைந்தது. இவர்களுக்கு இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட பாதிப்பை உலகம் பேசவில்லை. உண்மையிலே காசாவில் இடைப்பட்ட பாதிப்புகளை பற்றி மட்டும்தான் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். இஸ்ரேலுக்கு பல நெருக்கடிகள் இருக்கின்றன. ஏற்கனவே அவர்களுடைய சனத்தொகை அங்கு அதிகம், டுவெண்ட்டி மில்லியன், ஒரு சிறிய இடம். ஆகவே அவர்களுக்கு இடப்பரப்பு அதிகமாக தேவைப்படுகிறது. அதற்கு இதனை பயன்படுத்தி கொண்டார்கள். ஒன்று. மறுபக்கத்தில் இவர்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பை நாங்கள் பார்த்தால் நெத்தன்யாகுக்கு உள்நாட்டிலே பெரிய கலவரம் உண்டு கொண்டிருந்தது. அவரை ஒரு பேர் போர் வெறியன் என்று சொல்லி அந்த மக்களே அவர் பதவி விலக வேண்டும் என்று சொல்லி தினந்தோறும் லட்சக்கணக்கிலே போராடி கொண்டிருந்தார்கள். அது மாத்திரமல்ல, இந்த இராணுவ வீரர்கள் போர்க்களத்திற்கு அவர்களுடைய விருப்பத்துக்கு மாறாக அனுப்பப்பட்டவர்கள் அந்த இராணுவத்தின் மத்தியில் இருக்கின்ற பெரிய பிரச்சனை அவர்களுக்கு மனநோய் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஒரு இந்த யுத்தம் தொடங்கிய பிறகு அந்த ஒரு வருட காலத்தில் ஐநூறு பேர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் படை வீரர்கள். ஒரு மாதத்துக்கு ஆறாயிரம் பேர் அளவிலே இந்த மரு மன தத்துவ மருத்துவத்துக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் இப்பொழுது வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதே போல அவருடைய ஆறு லட்சம் அதிகமான கம்பெனிகள் மூடப்பட்டு போய்விட்டன. அவர்களுடைய துறைமுகங்கள் இயங்கவில்லை. இப்படியெல்லாம் அவர்களுக்கு பாதிப்பு இருந்தது. மறுபக்கத்தில் இப்பொழுது நான் இஸ்ரேலுக்கு வருவதற்காகத்தான் இதையெல்லாம் சொல்கிறேன். அதே சமயம் இவர்கள் மொசாட் இந்த பகுதியிலே இந்த பணைய கைதிகளை மீட்பது அவர்களுக்கு நோக்கமாக இருக்கவில்லை. அவர்களை மீட்டால் அந்த யுத்தம் முடிந்துவிடும். அவை இதை முடியாமல் தொடர வேண்டும் என்பதற்காக இவர்கள் லெபனான் மீது யுத்தம் தொடர்ந்தார்கள். மற்றது லெபனான் இந்த யுத்தத்திலே ஒரு ஒரு விஷயம் என்னவென்றால் ஈரான் இந்த யுத்தத்தை விரும்பவில்லை. அதை நாங்கள் இன்னொரு பதிவிலே நாங்கள் பேசலாம். பழைய பழைய ஆதாரங்கள் இப்பொழுது எனக்கு கிடைத்திருக்கிறது. இந்த யுத்தத்திலே அது நேரடியாக குதிக்காததற்கு அது ஒரு காரணம். ஏனென்றால் இன்னும் கொஞ்சம் தயாரித்து கொண்டுதான் இந்த போராட்டத்தில் இறங்கியிருக்க வேண்டும் என்பது அவர்களுடைய நோக்கமாக இருந்தது. ஆனால் லெபனான் இவர்கள் அந்த யுத்தத்தை தொடங்கிய பிறகு நஸ்ருல்லா அவர்கள் இதற்கே தீவிரமாக நின்றார். ஆகவே லெபனான் அவர்களிடம் நிறைய ஆயுதம் இருந்தது. அவர்கள் இந்த தடவை இவர்களுக்கு பாடம் புகட்டி விடலாம் என்று நினைத்திருந்தார்கள். ஆனால் அதற்குள்ளே இவர்கள் மொசாட் ஊறி ஊடுருவியிருக்கிற விடயம் அவர்களுக்கு சரியாக தெரிந்திருக்கவில்லை.
தெரியவில்லை தெரியவில்லை
கடைசியிலே அவர்கள் அங்கே நடைபெற்ற என்ன அந்த பேஜர் தாக்குதல், அதன் பிறகு வாக்கி டாக்கி தாக்குதல்களால் அவர்களுடைய அந்த அந்த உயர் மட்டம் அவ்வளவுமே அழிக்கப்பட்டு போய்விட்டது, செயல் இழக்கப்பட்டு விட்டது. அந்த பேஜர் தாக்குதலினால் பாதிக்கப்பட்டது சாதாரண மக்கள் சில பேர் தான். ஆனால் பெருமளவு பாதிக்கப்பட்டவர்கள் உயர் இராணுவ அதிகாரிகளும் உயர்மட்ட அரசியல் தலைவர்களும் தான். இன்றும் அவர்கள் கண் பார்வை இல்லாதவர்களாக, அல்லது சில பேருக்கு மூக்கு இல்லை, முகமும் அடிவயிறு கை இவைதான் அவர்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது.
பாதிக்கப்பட்டது.
ஆகவே இயங்க முடியாத நிலையில் இருக்கிறார்கள். ஆகவே என்றாலும் கூட அப் அப் அப்படி பலவீனப்படுத்தி விட்டுத்தான் இவர்கள் லெபனானுக்கு போனார்கள். ஆனால் லெபனானுக்கு போயும் அங்கு இவர்களுடைய இலக்கை அடைய முடியவில்லை இஸ்ரேலால். ஆகவேதான் இங்கே அவர்களுக்கு படைபலம் இங்கே குறைந்து கொண்டு வருகிறது. உள்நாட்டிலே பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, இவை எல்லாம் சேர்ந்து இஸ்ரேலுக்கும் இப்பொழுது அங்கிருந்து பின்வாங்க வேண்டும். இதற்கிடையிலே சிரியாவிலே இவர்களுடைய வியூகம் இங்கே அமைக்கப்பட்டு விட்டது. அதை துருக்கியை கொண்டு தான் இவர்கள் அமைத்தார்கள்.
அந்த வியூகத்தை அமைத்தது துருக்கி
துருக்கியை கொண்டு தான் இதை, அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து தான் இதை அமைத்தார்கள்.
ஒன்றுதான். ஆமாம். என்ன பார்த்தீங்கன்னா அந்த ஹெச்டிஎஸ் ஹெச்டிஎஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த இந்த அமைப்பு வந்து யுஎன்ஆலை, அமெரிக்கா, துருக்கி மற்றும் பல நாடுகளால் வந்து பயங்கரவாத பட்டியலில் இடப்பட்டு தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு.
இப்பொழுது நாங்கள் ஆம், இவருக்கு பத்து லட்சம்
அப்ப இவங்க என்ன மாதிரி அந்த ஸ்ட்ராட்டஜி, இவங்களுடைய அந்த இவங்களுடைய அந்த ஸ்ட்ராட்டஜி என்ன மாதிரி போடுறாங்கன்றதை பாருங்க.
பத்து லட்சம் சாரி பத்து லட்சம் அல்ல பத்து மில்லியன் டாலர் இவருடைய தலைக்கு சன்மானம் வழங்கப்படும் என்றிருக்கிறது. இவரை உயிரோடோ அல்லது பிணமாகவோ கொண்டு வந்தால் அபு முகமது அல் ஜீலானி, அது அவருடைய உண்மையான பேர் அல்ல, ஹயாத் தாஹிர் அல் ஷஹீம், அதாவது ஹெச்டிஎஸ் என்ற அமைப்புடைய தலைவராக இருக்கின்ற இவர், இவர்களை உருவாக்கியது யார்? இந்த இது ஒரு பெரிய கதை. இதுக்கு இதையெல்லாம் ஒவ்வொன்றாக நாங்கள் கதைப்பதாக இருந்தால் நாங்கள் ஒரு ஒரு பல வாரங்கள் கதைக்க வேண்டியிருக்கும்.
நீண்ட நீண்ட உரையாடலாகும்.
உண்மையிலே இந்த சிரியாவை நாங்கள் கைப்பற்றுவது என்பது இன்று போடப்பட்ட திட்டம் அல்ல. இந்த திட்டம் நைன் இலெவன் தாக்குதல் நடந்து மூன்று நாட்களுக்குள் போடப்பட்டது. இதை ஜெனரல் வெஸ்லி கிளார்க் என்பவர், இவர் நேட்டோ யுஎஸ்ஏ இவருடைய அதாவது நேட்டோ படைகளின் சுப்ரீம் கமாண்டராக இருந்தவர், ஃபோர் ஸ்டார் ஜெனரல். இவர் ரெண்டாயிரத்தி இவர் ரெண்டாயிரத்தி நாலிலே ஜனாதிபதி வேட்பாளராகவும் போட்டியிட்டவர். இவர் பல புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். ஃபோர் ஸ்டார் ஜெனரல், இவருக்கு விவகாரம் தெரியும். இவர் நைன் இலெவன் தாக்குதல் அப்பொழுது ரிட்டையர் ஆகிவிட்டார். நைன் இலெவன் தாக்குதல் நடைபெற்ற பிறகு இவர் பெண்டனுக்கு பென்டகனுக்கு போகிறார், என்ன நடந்திருக்கிறது என்று சொல்லி அறிவதற்கு. இவரெல்லாம் போனால் அங்கே உடனே வரவேற்பார்கள். ஏனென்றால் யுத்த அனுபவம் உள்ளவர்கள், இவர்களுக்கு எந்த நேரமும் போகலாம் அங்கே, உயர்மட்ட கொள்கை வகுப்பாளர்கள். அங்கே சென்றபோது அங்கே இவர் ஒரு ஃபோர் ஸ்டார் ஜெனரல், வேறு ஜெனரல்கள் அவரை அன்போடு வரவேற்று அவரிடம் கதைக்கும்போது அவர்கள் ஒரு விஷயத்தை சொன்னார்கள். என்னவென்றால், முதலிலே அவர் சென்றபோது நாங்கள் ஈராக்கை தாக்கப் போகிறோம். அப்பொழுது இவர் கேட்டிருக்கிறார், ஈராக்கை தாக்குவதற்கு ஏதாவது அவர்களுக்கும் இந்த நைன் இலெவனுக்கும் தொடர்பு இருக்கிறதா? இல்லை இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை, ஆனால் ஈராக்கை தாக்கப் போகிறோம். ஏன்? இல்லை, எங்களுக்கு இந்த பயங்கரவாதிகளை என்ன செய்வது என்று தெரியவில்லை, ஆனால் எங்களுடைய இராணுவம் இருக்கிறது, எக்யூப்மெண்ட் இருக்கு, இந்த சந்தர்ப்பத்தை பாவித்து நைன் இலெவன் நடைபெற்ற காலத்தை நீங்கள் பார்க்க வேண்டும். ரெண்டாயிரத்தி ஒன்று சோவியத் யூனியன் விழுந்திருக்கிறது.
அப்பொழுது அவர்கள் சொல்கிறார்கள், இப்பொழுது எங்களுக்கு எதிர்ப்பு இல்லை, இந்த சந்தர்ப்பத்தை பாவித்து அதை தாக்க வேண்டும் என்று சொன்னவுடன் இவர் கேலியாக சொல்லி இருக்கிறார், அதாவது உங்களிடம் ஆம் ஹெமர் இருக்கிறது, சுத்தியல் இருக்கிறது, ஆணியை தேடி கொண்டிருக்கிறீர்களா என்று கேட்டுவிட்டு வந்துவிட்டார். அதன் பிறகு ஏழு நாள் கழித்து திரும்ப அங்கு சென்ற போது அதே மேஜரிடம், அதே மேஜரை இவர் சந்திக்கிறார். சந்திக்கும் போது அவர் சொல்லுகிறார், என்ன இப்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கிறது? அப்பொழுது ஆப்கானிஸ்தான் மீது தாக்குதல் நடைபெற்று விட்டது, என்ன நடக்கிறது? ஈராக் மீது தாக்குதல் தொடுப்பது நிச்சயமாகிவிட்டதா என்றவுடன், ஈராக்கோடு நாங்கள் நிற்கப் போவதில்லை, ஏழு முஸ்லிம் நாடுகளோடு நாங்கள் இந்த ஐந்து வருடங்களுக்குள் தாக்கப் போகிறோம். அவர் சொன்ன பட்டியல், முதலாவது ஈராக், இரண்டாவது Syria, Lebanon, Libya, Sudan, Somalia, கடைசியாக ஈரான். இப்பொழுது தப்பி இருப்பது ஈரான் மட்டும்தான், மாதிரி ஏனைய எல்லா நாடுகளையும் முடித்து நீங்கள் பார்க்கலாம் தானே.
எல்லாம் அடித்து விட்டார். ஆமாம்,
அப்ப சிரியா என்பது அவர்களுடைய இரண்டாவது பட்டியலில் இருந்தது. அதன் பிறகு ரெண்டாயிரத்து உங்களுக்கு அந்த அந்த அராப் வசந்தம் என்று சொல்லி ஒன்று துனிசியாவிலே ஆரம்பிக்கப்பட்டது. துனிசியாவிலும் இயல்பாக வந்ததை அமெரிக்கா தன்னுடைய நிற புரட்சிக்கு, அந்த அவர்களுடைய பொம்மை ஆட்சியை நிறுவுகின்ற ஒரு கல நிற புரட்சியாக அதை மாற்றி தன்னுடைய பப்பட்டை அங்கே ஆட்சிக்கு கொண்டு வந்தது. அப்படி லிபியாவுக்கு போய் கடாஃபி கடாஃபியை எல்லாம் கடாஃபியை கொள்வதற்கு எந்த காரணமும் தகுந்த காரணமும் இல்லை, அவர்கள் கொன்றார்கள்.
இல்லை
அங்கே என்ன நடந்தது என்பதை நான் போகவில்லை. நான்
இந்த மத்திய மத்திய கிழக்கை பற்றி பேசுவேன் என்று சொன்னால் அது ஒரு பெரிய ஒரு உரையாடல்.
அதான் அதை நாங்கள் சிரியா
நாங்கள் இப்போ அதை நிறைவு செய்யும் நேரமும் நெருங்கி கொண்டு இருக்கின்றபடியால் நாங்கள் இந்த சிரியாவை முக்கியமாக ஓ
அதான் இப்பொழுது நான் வரப்போகிறேன். அந்த சிரியாவை அவர்கள் கை வைத்தார்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இந்த அராபு வசந்தம் என்றதிலே கை வைத்தார்கள். அது உண்மையிலே சதா அசாதுக்கு எதிராக இயல்பாக வெடித்த ஒரு போராட்டம் தான். அவர்கள் அந்த பாடசாலை மாணவர்களை படுகொலை செய்து மக்கள் உத்வேகத்தோடு வெளிப்பட்ட பிறகு அதை குரூரமாக நசுக்கினார்.
ம்
அந்த சந்தர்ப்பத்தில் தான் அமெரிக்காவுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் லிபியாவை அவர்களால் தாக்க முடிந்தது, சதாம் ஹுசேனை வீழ்த்த முடிந்தது. ஆனால் அசாதை வீழ்த்த முடியாமல் போனதற்கு காரணம் ரஷ்யாவும் ஈரானும் களத்தில் இறங்கியதுதான்.
ரஷ்யா
அதற்கு என்ன காரணம்? நாங்கள் இதை இன்னொரு அடுத்த கட்டமாக செய்ய முடியும்.
கட்டாயம் கட்டாயம்
அதற்கு என்ன காரணம் என்றால், இன்று உலகத்திலே கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த பிரதேசங்கள் ஐந்தை நாங்கள் தெரிவு செய்தால் அதிலே முதலாவது அல்லது மூன்றாவது, இந்த முதல் மூன்று இடங்களுக்குள்ளே சிரியா வரும். அதனுடைய முக்கியத்துவத்தை நாங்கள் பிறகு பார்க்கலாம். ஆகவே அந்த சிரியாவை காப்பாற்றுவது அவர்களுக்கு அவசியமாகும்.
சரி
ஆகவேதான் அவர்கள் களத்தில் விழுந்த பிறகு அமெரிக்கா நேரடியாக சிரியாவில் தான் இறங்கியது. ரெண்டாயிரத்தி பதினாறிலே இறங்கியது.
ரஷ்யா அதன் பிறகுதான் இறங்கியது. இறங்கி அந்த அவர்களுடைய முடியாமல் போனது. அமெரிக்காவுடைய திட்டம் தோல்வி அடைந்தது அங்கேதான். அதன் பிறகு ஆசாத் அது தன்னுடைய தனிப்பட்ட வெற்றியை போல அவர் கருத தொடங்கினார். அதன் பிறகு ஊழல் மலிந்தது. இன்னொரு விடயம், இவர்கள் பொருளாதார தடைகளை போட்டார்கள் தானே, பல விடயங்கள் நடைபெற்றன. ஒன்று, அந்த நீண்ட போராட்டம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டிலிருந்து பதினெட்டு வரைக்கும், ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் நடைபெற்ற அந்த போராட்டத்தின் போது இவர்களுடைய இஸ்லாமிய கொடியேந்திய கூலிப்படைகள், நான் இவர்களை ஜிஹாதிஸ்டுகள் என்றெல்லாம் சொல்ல எனக்கு விருப்பமில்லை, ஏன்னால் ஐஎஸ்எஸ் எல்லா இவற்றையும் இந்த முஸ்லீம் பயங்கரவாதிகள் என்று சொல்பவர்களே நான் இஸ்லாமிய கொடி ஏந்திய பயங்கரவாதிகள் என்று சொல்வேன், கூலிப்படைகள் என்று சொல்வேன்.
பயங்கரவாதிகள்.
அதற்கு இங்கே நல்ல உதாரணம் உங்களுக்கு தெரியும்.
நிச்சயமா மாஸ்டர். இதுல நான் முடிக்கிற முடிக்கிறேன். ஓ நாங்கள் இப்ப அந்த எங்களுக்கு நாங்கள் அந்த நேரம் நிறைவு செய்கிற நேரம் வந்திருக்கின்றபடியால் நான் நினைக்கின்றேன் வந்து இந்த இப்ப நாங்கள் சிரியாவிலே, அதாவது மத்திய கிழக்கிலே நடைபெறுகின்ற தற்போது நடைபெறுகின்ற சமகால பிரச்சனைகளை பற்றி அடுத்த இன்னும் ஒரு பதிவிலே இது சம்பந்தமாக நாங்கள் தொடரலாம் என்று நினைக்கின்றோம். இந்த அதான் முதல் நான் சொன்னது போல சத்தம் இல்லாமல் ரத்தம் இல்லாமல் கோலன் குன்றில் இஸ்ரேல் தனது குடியேற்றங்களை இன்னும் மேம்படுத்துவதற்கான வேலை திட்டங்களில் இறங்கியுள்ளது. சிரியா சிரியா வந்து ஒரு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடம் என்று சொல்லி சொன்னீர்கள். எதற்காக, என்ன முறையிலே இந்த கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்தது, யார் இந்த கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இந்த நாட்டின் நலன்களிலிருந்து நலன்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள், யாருக்கு இது பிரயோசனம் என்பது பற்றி அடுத்த நேர்காணலிலே நாங்கள் கண்டிப்பாக இது பற்றி கொஞ்சம் விரிவாக பேசுவோம். இன்றைய இந்த அமர்வில் நாங்கள் கலந்து கொண்டு நீங்கள் உங்களுடைய நேரத்தை பாவித்து எங்களுடன் கலந்துரையாடமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் மாஸ்டர். நன்றி, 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 வணக்கம்.
நன்றி, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.